வியாசர்பாடி பகுதியில் ஒரு குடிசை எரிப்பு விஷயம் சம்பவம் நடந்திருக்கு. வடசென்னையில் இன்னைக்கு கோல ஊனிட்டு இருக்க திமுகவோட முக்கியமான அமைச்சர் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கதா, அதுக்கு பின்னாடி காவல்துறையோட காவல் ஆணையர் திரு அருண் அவர்களோட செயல்பாடுகள், அவரோட பிளான் பண்ணனால அது பக்காவாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உயிர் சேதம் இருந்தால் கவர்மெண்ட் பதில் சொல்லணும் இல்லையா? அதனால இது பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இவ்வளோ வேகமாக வந்தெல்லாம் தீயெல்லாம் அணை அணைக்கிற ஆளுங்களா இல்லை இவங்க. காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னே இப்போ ஒரு கேள்விக்குறியாகுது. அதாவது முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்குதா, இல்லை காவல் ஆணையர் அருண் கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை அவங்களாம் வந்து வேற யார் பேச்சா கேட்குறாங்களா?
முதல்வர் கட்டுப்பாட்டில் தானே
அங்கே உதவி பண்ண போன tvk தொண்டர்களை போலீஸ்காரங்க தடுத்து நிறுத்துறாங்க. ஒரு வாக்குவாதம் ஆகி அந்த வாக்குவாதத்தில் நிறைய பேரை காயப்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக ரெண்டு பெண் நிர்வாகிகள், ஒரு பெண் நிர்வாகியை வயிற்றுல எட்டி உதைச்சிருக்காங்க, இன்னொரு பெண்ணை ட்ரெஸ்ஸை பிடிச்சி கிழிச்சு கீழே தள்ளி விடுறது. இது இது என்ன மாதிரி ஒரு மனநிலைமைங்க?
ஆட்சியாளர் சொல்லி தான் அதிகாரிகள்
மு க ஸ்டாலின் அவருக்கு இது தெரியுமான்றது தான் மொதல் கேள்வி. அவருக்கு தெரியாம தான் இந்த கர்மம்லாம் நடந்துட்டு இருக்கு. எங்களை அடக்குமுறை பண்ண மாதிரி வந்து tvk அடக்குமுறை பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா இங்கே ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்க. நீங்கள் அவங்களோட பலத்தை ரொம்ப லேசாக வந்து இந்த ஆட்சியாளர்கள் கணக்கிடுறாங்களோன்னு தோணுது. அண்ணன் வந்து ஒரு பக்கா பிளான் பண்ணி வச்சிருக்காருங்க. அதாவது இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இருக்காரு. இப்போ இப்போ இந்த இப்போ இருக்கிற பீரியட் வந்து செஞ்சுட்டு இருந்தாலுமே எல்லா எனர்ஜியுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆர்கனைசேஷன் பீரியடு.
இவர் வெளியே வரும்போது அது மொத்தமாக வெளியே வரும், ஒரு பெரிய அலை இங்கே உருவாகும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா பிரதர்.
இப்போ விஜய் சார்ட்டேருந்து தொடர்ச்சியாக பல அறிக்கைகள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா? இதில் தவெகவினுடைய தொண்டர்களை காவல்துறையினர் தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து இப்போ ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அரசியல் களத்துக்கு வந்துட்டா இந்த மாதிரியான, அது வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி தான், அடிகள் விழத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி, இதை எதுக்கு இந்த அளவுக்கு வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு அறிக்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயமும் இருக்குது. சீரியஸான மேட்ரு தான், பட் பெண்களை வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்னா அது அவ்வளோ சுலபமாக வந்து கடந்து போயிட முடியாது. பட் எல்லாத்துக்குமே அறிக்கையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது. அதற்கு எப்படி?
மொதல் விஷயம், அறிக்கைன்றது ஒரு ரெக்கார்டு, ஓகேங்களா? நாளைக்கு இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. இதுதான் இன்னைக்கு அரசியல் நடக்குது. ஆனால் அறிக்கைன்றது ரெக்கார்டு. உங்களோட ஸ்டாண்ட் என்னென்னா என்னைக்கு எடுத்தாலும் இந்த அறிக்கையில் இருக்கிறது தான் ஸ்டாண்டு.
இதுக்கு வந்து அறிக்கை இல்லாமல் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அதாவது போஸ்ட்டில் ஒரு அறிக்கையாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. நடந்தது என்ன அப்படின்னா, வியாசர்பாடி பகுதியில் ஒரு குடிசை எரிப்பு விஷயம் சம்பவம் நடந்திருக்கு. இது இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்ற உண்மை நமக்கு இன்னும் சரியாக தெரியல. சில ஸ்பெக்குலேஷன்ஸ் இருக்குது. வடசென்னையில் கோலுன்ற இன்னைக்கு கோலை ஊனிட்டு இருக்க திமுகவோட முக்கியமான அமைச்சர் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கதா சொல்லப்படுது.
பேர் சொல்லிடலாமே,
நமக்கு இல்லை சரியான தகவல், நமக்கு முழுமையான தகவல் தெரியல. அது பிரபலமான அமைச்சர் அவர் நேற்று கூட விஜயை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்ல சொன்னவர் தான் அவர்.
பிரபலமான அமைச்சர் தானே, புரிஞ்சிருச்சு.
ஓகேங்களா? அவர் அவர் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி காவல்துறையோட காவல் ஆணையர் திரு அருண் அவர்களோட செயல்பாடுகள், அவரோட பாதுகாப்போட தான் இது நடந்ததா ஒரு அப்படின்னு.
இல்ல, பாதுகாப்போட நடந்துச்சா அப்படின்னா ஆட்சியாளர்கள் சொல்றதை தானே அதிகாரிகள் கேட்க முடியும். இதுல வந்து பாதுகாப்பு
இங்கே இல்லை இல்லை இங்கே இந்த ஆட்சியிலலாம் அப்படி நடக்கலைங்க. அதிகாரிகள் சொல்றதா ஆட்சியாளர்களுக்கு கேட்டுன்னு இருக்காங்க.
வித்தியாசமா சொல்றீங்களே.
இல்லை, இந்த ஆட்சியில் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
இங்கே இல்லை யாரை கேட்டாலுமே இது தெரியும். ஓகேங்களா? இது ஒன்றும் புது இன்ஃபர்மேஷன்லாம் கிடையாது, இது பழைய இன்ஃபர்மேஷன் தான். இவங்க சொல்கிறது தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு ஆட்சி பண்ணதுக்கு தெரியாத ஆளுங்க தான் இன்னைக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. திமுக பழைய பழைய கட்சி தான். ஆனால் தலைவராக யார் இருக்கிறாங்க, தலைமை பொறுப்பில் யாரெல்லாம் குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தில் இருக்க எந்த அளவுக்கு, அதாவது எல்லாருமே கலைஞர் ஆக முடியாதுங்க. இவங்க கலைஞரோட பேரன் ப புள்ளன்னு என்னன்னா சொல்லிக்கலாம். ஏன்னா அவர் வேற தான் இன்னைக்கா இருந்தாலும். அவரோட வாரிசுகள் வந்து அந்த அளவுக்கு திறமையானவங்க கேட்டால் கிடையாது. அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். திறமையானவர் ஒருத்தர் வந்துடக்கூடாதுன்ட்டு அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சு உள்ள அரசியல் பண்ணி யார் திமுக கட்சிக்கு முக்கியம் அன்னி அந்த காலத்தில் முக்கியமாக அந்த மந்திரிகள்லாம் வந்து நமக்கு கரெக்டாக யார் இருப்பாங்கன்னா அவங்கள கொண்டு வந்தாங்க. உண்மையிலே திறமையான ஆளுங்களாம் இன்னைக்கு ஓரங்கட்டப்பட்டுட்டாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு திறமையில்லாதவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு பையனையும் கொண்டு வந்துட்டார். சரி, அது தனியாக வைப்போம். நடந்த விஷயம் இது. ஓகேங்களா? இது ஏற்கனவே அனகாபுத்தூர்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே அதை இதெல்லாம் பண்ணுது. அது இத்தனை வருஷம் இல்லாமல் ஏன் இது போகுது, ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இந்த பேர்லாம் அடிபடுது, அது தனி விஷயம். இங்கே இது நடந்திருக்கு. இது அதாவது தமிழ்நாடு வந்து ஒரு குடிசை மாற்று வாரியம்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இருக்குது. பல வருஷங்களாக அது இயங்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது வருஷமாக இயங்கிட்டு இருக்கு.
ம்
இன்னமும் குடிசைகள் இருக்குது, அதில் நம்ம மாற்று கருத்து கிடையாது. இவங்களுக்கு ஒரு அதே இடத்துல வாழ் உரிமையை உருவாக்குறதுக்கான வழிகள் அதே இடத்துல நான் நோட் பண்ணிக்கணும். எங்கேயோ போய் சுனாமி காலனியில் கொடுக்க சொல்லணும். அதே இடத்துல இப்போ ஒரு பகுதி அதில் ஒரு பாதியை மட்டும் வந்து இவங்களை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இவங்களை அங்கே மூவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்க பாதியை திருப்பி கொண்டு வரலாம். அந்த மாதிரிலாம் நிறைய எவ்வளோ திட்டங்கள் செய்யலாம். அதெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேக் எண்டில் என்னமோ அரசியல் நடக்குது. அதாவது ஆட்சி முடிய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு, எவ்வளோ சுருட்ட முடியுமோ சுருட்டணும் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இவங்க போயிட்டு இருக்காங்க. கிளியராக தெரியுது நமக்கு. நமக்கு வெளியே தெரிஞ்ச விஷயங்கள் இன்னைக்கு சிஎம்டிஏல எவ்வளோ விஷயங்கள் போகுது. அவர் அந்த துறை இல்லாத அமைச்சராக இருந்தவரே வந்து ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து, அதை தான் நம்ம முன்னாடி ஏற்கனவே சொன்ன மெட்ராஸில் இருக்க ஒரு ப்ரா பாப்புலர் அமைச்சர் அவர் தான் அந்த சிஎம்டி ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்திருக்கதெல்லாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் நடந்த விஷயம் அந்த குடிசை எரிப்பு. உடனே தீயணைப்பு வீரர்கள் வராங்க, அது இங்கே இருக்கிறவங்களாம் அப்ரூவ் படுத்துகிறாங்க, அதை அணைச்சிடுறாங்க. உயிர் சேதம் எதுவும் நடக்கலை, அது ஒரு நல்ல விஷயம். ஒருவேளை இது ஆல்ரெடி தெரிஞ்சனால பிளான் பண்ணனால அது ப்ளக்காவாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உயிர் சேதம் இருந்தால் கவர்மெண்ட் பதில் சொல்லணும் இல்லையா, அதனால இது பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இவ்வளோ வேகமாக வந்தெல்லாம் தீயெல்லாம் அமை அணைக்கிற ஆளுங்களாம் இல்லை இவங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் போயிட்டு இவங்களெல்லாம் ஒரு ஸ்கூலில் தங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்கே தான் விஷயம் நடக்குது. என்னன்னா, tvk தோழர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு அடிப்படை தேவைகள், அவங்களுக்கு படுக்கிறதுக்கு பாய், ஸ்கூலில் படுக்க வச்சிருக்காங்க, ஒரு டெம்பரரி ரிலீஃப். அதுக்கு எத்தனை நாளுன்னு தெரியல. ஸ்கூல் திறந்துக்கும்போது இவங்க மறுபடியும் விரட்டி விடுவாங்க, அவங்க எங்கே போக போகிறாங்கன்னு தெரியல. அது வரைக்குமாவது அவங்க தங்கத்துக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கு, நல்ல விஷயம். அது அங்கே போய் படுக்கிறதுக்கு பாய், தலகாணி, பெட்ஷீட்டு, கொஞ்சம் சாப்பாடு, இதெல்லாம் அவங்களுக்கு அடிப்படை தேவை.
நிவாரணம்
எரிச்சவங்க இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க அங்கே வந்து எப்படி அப்ரூவ் தான்
இல்லை, எரிச்சவங்க இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்றீங்க?
இல்லைங்க. அது இவங்க ஆட்சியில் வேற யாருங்க செய்ய முடியும்? அவ்வளோ தைரியம்லாம் வேற யாருக்கும் கிடையாதுங்க.
இல்லை, எரிச்சாங்க அப்படின்ட்டு ஒரு தகுந்த ஆதாரத்தோட சொன்னா கூட பரவாயில்ல,
இல்லைங்க. இது இப்போ இன்னைக்கு வந்து கத்திரிவேல் பீக்கில் இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல ஃபயர் இருக்குன்னு கா ஒரு இயற்கை மேலே கூட பழிய போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த நிலைமை கூட கிடையாது. நேற்று இன்னைக்கெல்லாம் தெரியும் வானிலை எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கூலிங்கா தான் இருக்கு.
ஓகேங்களா? ஒரு கத்திரிவேல் ஆரம்பிச்சதுலேருந்தே மழையோட அந்த இது ஒன்றும் பெருசாலாம் தாக்கம் இல்லை, வெயில் தாக்கம்லாம். இந்த நேரத்தில் இது நடந்திருக்கிறதெல்லாம் வந்து இப்போ இத்தனை வருஷமா இருந்தவங்களுக்கு தீ விபத்து நடக்காம மொத்தமாக இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன தீ விபத்துனா அவங்க வீட்டில் இருக்கவங்க அவங்களே அணைச்சிட போகிறாங்க. இத்தனை வருஷமா குடிசையில் இருக்கவங்களுக்கு எப்படி திடீர்னு இப்போ தீ விபத்து மொத்தமாக காலியாகிற அளவுக்கு இருக்கு இல்லையா? அது இந்த மாதிரி மேசிவ் டேஞ்சர். இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் இல்லைங்க. நம்ம வந்து எழுபது எண்பதுல இல்லை, எவ்வளோ காலம் மாறி போச்சு. அது நான் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி அரசியல் நோக்கம் இருக்குது. அரசியல் நோக்கம் இல்லாமல் இங்கே எதுவுமே அணுவு கூட நகராது. அங்கே உதவி பண்ண போன tvk தொண்டர்களை போலீஸ்காரங்க தடுத்து நிறுத்துறாங்க. அது என்ன மாதிரி ஒரு மனநிலைமை, ஓகேங்களா? இப்போ வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் வந்து காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னே இப்போ ஒரு கேள்விக்குறியாகுது. அதாவது முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்குதா, இல்லை காவல் ஆணையர் அருண் கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை அவங்களாம் வந்து வேற யார் பேச்சா கேட்குறாங்களா, இல்லை இது எதை எதனா இது எதெல்லாம் நடக்குதுன்னு கண்டிப்பாக ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் கண்டிப்பாக வேணும்.
முதல்வர் கட்டுப்பாட்டுல தானே
இது மக்களோட வாழ்வாதார பிரச்சனைங்க. அந்த வாழ்வாதார பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய போனால் அதை தடுத்து நிறுத்துறது இல்லாமல் ஒரு வாக்குவாதம் ஆகி அந்த வாக்குவாதத்தில் இரண்டு பெண் நிர்வாகிகளை நிறைய பேரை காயப்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக ரெண்டு பெண் நிர்வாகிகள், ஒரு பெண் நிர்வாகியை வயிற்றுல எட்டி உதைச்சிருக்காங்க போலீஸ்காரங்க. ஒரு வயிற்றுல எட்டி, ஒரு பெண்ணோட வயிற்றுல எட்டி உதைச்சி இன்னொரு பெண்ணை ட்ரெஸ்ஸை பிடிச்சி கிழிச்சு கீழே தள்ளி விடுறது, இது இது என்ன மாதிரி ஒரு மனநிலைமைங்க? நம்ம வந்து லைக் என்ன சொல்றோம், ரொம்ப பிற்போக்குத்தனமான மனநிலைமை. போலீஸ்காரங்க இதை செய்யணும், எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? ஓகேங்களா? நமக்கு காவல் தரக்கூடிய அதிகாரிகள்னு அவங்கள வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எல்லா காவல் அதிகாரிகளும் அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல. நிறைய நல்ல அதிகாரிகள் இருக்கு.
உதைச்சது ஆண் ஆண் காவலர், பெண் வந்து எட்டி உதைச்சு.
ஆண் காவலர், ஆண் பெண் நிர்வாகிய பெண் நிர்வா ஒரு பெண் காந்திமதி நினைக்கிறவங்க பேர் சரியா தெரியல, அந்த பெண் நிர்வாகியை வந்து வயிற்றுல எட்டி உதைச்சிருக்காங்க. எட்டி உதச்சு இல்லாமல் இன்னொரு பெண்ணு அதை தட்டி கேட்க போற இன்னொரு பெண் நிர்வாகியை ட்ரெஸ்ஸை பிடிச்சி கிழிச்சு தள்ளி கீழே தள்ளி விட்டுருக்காங்க. ஒரு பெண்ணோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி கி கிழிக்கிற அளவுக்கு அது அது என்ன ஒரு வக்கர புத்தி, அந்த அந்த புத்தி எங்கேருந்து வருது, அந்த தைரியம் எங்கேருந்து வருது இவங்களுக்கு? ஒரு அதிகாரிக்கு, காவல் த மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய அதிகாரி, அவங்களோட வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வருது? அவரோட தைரியம் கிடையாது, அவருக்கு மேலே இருக்க அதிகாரி கொடுத்த தைரியம் அது. அந்த அந்த அதிகாரிக்கு எங்கே தைரியம் வருது? இந்த ஆட்சியில் யாருமே அவரை கேட்க முடியாதுன்ற ஒரு தைரியம் வருது இல்லை, அது ரொம்ப தப்பு இல்லை. யாராக இருந்தாலும் தட்டி கேட்கணும். அதை விஜய் நான் கேட்டிருக்காரு. இது இதோட நிற்கக்கூடாதுங்க. இது கண்டிப்பாக பெரிய போராட்டமாக மாறணும். இது வந்து ரெண்டு பெண் நிர்வாகிகளுக்கு நடந்த விஷயங்களுக்கு இன்னைக்கு மக்களுக்கு இதுதான் நிலைமை. ஒரு அங்கே இருக்க மக்களை வந்து எரிச்சு அந்த வீடு, அவங்க வாழ்ந்த வீடை எரிச்சு அவங்கள வெளியே வெளியே தள்ளியிருக்காங்க. ஸ்கூல் ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த ஸ்கூலில் தங்குவாங்க. ஸ்கூல் ஆரம்பிச்சப்பறம் அவங்க எங்கே போவாங்க?
கவர்மெண்ட் என்ன மாற்று இடமா விடும் இம்மிடியா கொடுக்க போகுது? கிடையாது. இவங்க ரோட்டில் நிக்க நிர்கதியாக நிற்க போகிறாங்க. அவங்களுக்கு உதவி செய்ய போன நிர்வாகிகளை வந்து இப்படி அட்டூழியம் பண்ணி ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுறாங்கன்னா என்ன மாதிரி ஒரு அரசாங்கம் இங்கே நடந்துட்டு இருக்கு? இதெல்லாம் முக்காசிலேருந்து தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாக தெரியாது. இந்த விஷயம் நடக்கிறது கண்டிப்பாக தெரியாது. ஏதோ டெத்து நடந்தால் மேபி தெரியல, அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அதிகாரிங்க ஐடியா கொடுப்பாங்க, அதையும் இவர் செஞ்சிருவார். இப்படிதான் இருக்கு அரசாங்கம். இதை மக்கள் பார்க்கணும். இதை வந்து எளிதாக கடந்து போகிற விஷயம் கிடையாது. ஒரு ஒரு அடக்குமுறைன்றது இப்போ ஒரு தீவிரவாதி கிட்ட போய் உங்களை ஒரு திருடங்கிட்ட போய் உங்க அடக்குமுறையை காட்டுறீங்கன்னா அது வேற, ஓகேங்களா? அவங்க வந்து சட்டத்துக்கு விரோத விரோதமான விஷயம் செய்யறாங்கன்னா அவங்க வேற. ஒரு உதவி செய்து வந்த ஒரு நிர்வாகிகளை இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை பண்றீங்கன்னா அது எந்த மாதிரி ஒரு மனநிலைமை? அதாவது எங்களை மாதிரி தா தாய்க்கா எங்களை தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் நிர்வாகிகள் இருக்காங்க. நாங்கள் எப்பவுமே அதிகாரிகள் மேலே நல்ல ரெஸ்பெக்ட் வச்சிருப்போம். ஏன்னா நாங்கள் கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்ன்ற பாலிசி. நீங்கள் வரம்பு மீறினா நாங்களும் வரம்பு மீறுவோம். அது வரைக்கும் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்கும்.
இல்ல, இது இது வந்து எப்படி சரியா இருக்கும்? அவங்க பண்றதை நீங்களே பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
அதாவது வரம்பு மீறினாங்கன்னா நாங்கள் வரம்பு மீறி போய் அவங்க அடிக்க போகிறது இல்லை. என்னைக்கா இருந்தாலும் அவங்க காவல் அதிகா அதிகாரி அவங்க போட்டிருக்க உடைக்கு மரியாதை, ஓகேங்களா? நாங்கள் வரம்பு மீ நாங்கள் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுங்கன்றது எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேங்களா? நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா நாங்கள் போராட்டத்தில் இறங்க வேண்டியதுன்ற எங்களோட நிலைப்பாடு, ஓகேங்களா? நாங்கள் அதுக்காக நீங்கள் உங்கள் உங்கள் அதிகாரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணும்போது நாங்களும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இல்லையா?
அப்போ அவங்க சொல்லி தான் இவங்க செய்யறாங்களா? அதான் ஆட்சியாளர் சொல்லி தான் அதிகாரிகள் செய்யறாங்க.
ஆட்சியாளர், அதாவது மேல இருக்க ஆட்சியாளருக்கு இது தெரியுமான்றது தான் கேள்வி, மொதல் கேள்வியே. மு க ஸ்டாலின் அவருக்கு இது தெரியுமான்றது தான் மொதல் கேள்வி. அவருக்கு தெரியாம தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த இந்த கர்மம்லாம் நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? ஒரு குடியிருக்கிற மக்களோட குடிசை எரிக்கிற அளவுக்கு ஒரு நிலைமை தான் இன்னைக்கு நாட்டில் இருக்குன்னு. அதுவும் மெட்ராஸில், சென்னையில் ஒரு பழைய ஏரியா வியாசர்பாடி மாதிரி ஒரு ஏரியாவில் இதெல்லாம் நடக்குதுன்னா இது வந்து நம்ம என்ன சொல்றது, ரொம்ப ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நடந்திருக்கு நடந்ததுன்னா சரி, அன்னைக்கு வந்து பெருசாக மீடியா இல்லை, நியூஸ் அந்த அளவுக்கு இந்த விஷயம் ஃபாஸ்ட்டாக போகாது, ஓகேங்களா? வெளியே இது இந்த காலத்து இதை பண்ணுறாங்கன்னா வந்து இவங்க எந்த மாதிரி ஒரு மனநிலைமை இருக்காங்க? கண்டிப்பாக இது வந்து பெரிய பெரிய ஆளுங்க இதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அந்த இடத்துக்காக தான் இந்த விஷயம் நடந்திருக்கும்னு நான் பார்க்குறேன் உண்மையிலே. ஏன்னா இடத்துக்கு என்றைக்குமே வட சென்னையில் வந்து இடத்துக்கு என்றைக்குமே போராட்டம் தான், ஓகேங்களா? அந்த மக்கள், நம்ம மக்கள், நான் நானும் வட சென்னை சேர்ந்தவன் தான். இந்த மக்கள் பாடுற படுற பாடை வந்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை நேரடியாக அனுபவிக்கிறோம். அந்த வழியில் இருக்க மக்களுக்கு உதவி செய்ய போகும்போது அந்த உதவி போய் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது என்ன ஒரு எண்ணம்? அந்த எண்ணத்தை முதல்ல கேள்வி கேட்கணும். இது கண்டிப்பாக காவல் ஆணையர் அருணும் இந்த சம்மந்தப்பட்ட மந்திரி யார் இருந்தாலும் அந்த மந்திரி யாருன்றதை கண்டுபிடிக்கணும். இவங்க எல்லாருமே தண்டிக்கப்படணும். இது எங்களோட நிலைப்பாடு.
ஓகே, இந்த அளவுக்கு ஏன் கடுமையா நடந்துக்கணும்? ஒரு நிர்வாகிகள்கிட்ட சொன்னா அவங்க கேட்கல அப்படின்னா அதுக்கப்புறம் நடவடிக்கைகள் எடுக்கலாம். பட் ஒரு நீங்க சொல்ற நிகழ்வு வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயே தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எப்பவுமே பப்ளிக் பிளேஸ்ல போலீஸ் அந்த அளவுக்கு வந்து ஓப்பனா கை வைக்க மாட்டாங்க. பட் இந்த அளவுக்கு கடுமையா நடந்திருக்கிறதுக்கு பின்னணியில என்ன ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
இது ரெண்டு விஷயம். இந்த விஷயத்தை மேற்கொண்டு நம்ம நோண்டக்கூடாதுன்ற ஒரு பயம், இதை நோண்டி உள்ள இருக்க உண்மைகள் வெளியே வந்துருமோன்ற ஒரு பயம். ரெண்டாவது, இவங்களை அந்த மக்களை போய் நெருங்குனா மக்கள் ஏதாவது உண் இருக்கிற உண்மைகளை சொல்லிடுவாங்கன்ற ஒரு எண்ணம். இன்னொன்று, tvk வளர்ந்துடக்கூடாதுன்ற எண்ணம். இதில் tvk ஆக்சுவலாக வளரணுன்ற எண்ணத்தோட போலங்க. அங்கே அங்கே போய் அவங்களுக்கு உதவி பண்ண தான் போனாங்க. நீங்கள் தடுக்கும் போது தான் அங்கே என்னமோ இருக்குன்ற ப எண்ணமே எங்களுக்கு வருது.
நாங்கள் பாட்டு கொடுத்துட்டு போயிருப்போம். அவங்களுக்கு தேவையான உதவியை முடிஞ்சால் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்களுக்கு அங்கேருந்து ந நகரும் போது அவங்களுக்கு வேற மாற்று இட இடத்துக்கு கவர்மெண்ட் முறை அந்த மாதிரி தான் நகு நகுந்திருக்கும். இதை நீங்கள் வன்முறையை கொடுத்து நீங்களே இந்த விஷயத்தை பெருசாக்கியிருக்கீங்க. அதே சொல்கிறேனே, மேலே இருக்கவங்க அதிக மேலே இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு கூட தெரியல. ஓகேங்களா? இதெல்லாம் இவங்களா பண்ணுறது. இதுக்கு பின்னாடியே வந்து பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க, அது நான் இல்லைன்னு சொல்லலை. நான் மேலே இருக்கவங்கன்னு சொல்கிறது முதலமைச்சரை சொல்கிறேன். முதலமைச்சருக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா?
ஓகே.
ஆனால் அது தெ அது பெரிய தப்பு, தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு. அவர் அவருக்கில் தான் இப்போ போலீஸ் துறை துறையே இருக்குது, உள்துறையே இருக்குன்னா அப்போது இந்த நாட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் பொறுப்பு. இதுக்காக அவர் பதவி விலகுன்னு நான் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் அந்த போலீஸை அந்த குறைஞ்சபட்சம் அந்த போலீஸை சஸ்பெண்ட் பண்ணணும். இதுக்கு காரணமான ஆணையரை வந்து இதுக்கான பதில் சொல்லணும். மக்கள் மக்களுக்கு முன்னாடி பதில் சொல்லி தான் ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த தீ விபத்து, அந்த தீ விபத்துக்கான விஷயங்களை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு பின்னாடி காரணம் இருக்கவங்க யாருன்னு. அதில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரும்போது இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது சார். நாங்கள் தமிழ் தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட மக்களும் நாங்களும் சரி, எங்கள் முன்னாடிலாம் வந்து நாங்கள் போராட்டத்துக்கு போகும்போது நீங்களாப்பா ஜல்லிக்கட்டு டீம் அப்பா மறுபடியும் ஜல்லிக்கட்டு மாதிரி ஏதாவது கொண்டு வந்துட போறீங்கப்பா, நாங்களாம் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம். எங்க அது நடந்து மக்கள் எழுச்சிங்க. நாங்கள் ஒரு கட்சி அதுக்கப்புறம் தான் ஃபார்ம் ஆனோம். எங்களோட போராட்டத்துக்கு நாங்கள் சின்ன லெவலில் போராட போகிறோம், எங்களுக்கான பர்மிஷன் கொடுங்க, ஒரு ஐம்பது பேருக்கு பர்மிஷன் கொடுங்க, அது கூட கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஒன்றும் ஆயிரம் பேர் லட்சம் பேரை கூட்ட போகிறது இல்லை, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் தான் எங்களோட போராட்டத்துக்கு வர போகிறாங்க. அதுக்கான பர்மிஷன் கொடுங்கன்னா அது கூட கொடுக்க மாட்டாங்க. இது இன்னைக்கு டிவி கேக்கும் நடக்குது. ஓகேங்களா? எங்களை எங்களை அடக்குமுறை பண்ண மாதிரி வந்து tvk அடக்குமுறை பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா இங்கே ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்க. நீங்கள் அவங்களோட பலத்தை ரொம்ப லேசாக வந்து இந்த ஆட்சியாளர்கள் கணக்கிடுறாங்களோன்னு தோணுது. இப்படி அடக்குமுறை அடக்குமுறை பண்ணால் ஒரு நாளுக்கு அது வெடிக்கும். அது வெடிச்சு ரோட்டுக்கு வந்தால் என்ன ஆகும்? தமிழ்நாடே ஸ்தம்பிக்க முடியாது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கோடி தொண்டர்கள் ரோட்டில் வந்து இறங்கி உட்காந்தாங்கன்னா என்ன ஆகும் தமிழ்நாடு? அதை யோசிக்கணும். சும்மா இந்த அடக்குமுறை பண்ணுறதுனால வந்து எங்களோட வளர்ச்சியை வந்து தடுத்துட முடியும்லாம் கனவுலாம் க காணிட்டு இருக்க முடியாது. நிர்வாகிகள் ரோட்டில் இறங்கி, அதாவது இவங்க குற்றம் என்ன வைக்கிறாங்க, அரசியல் தளத்தில் என்ன வைக்கிறாங்க, இவங்களாம் வந்து அரசியல் தெரியுமா, இவங்க வந்து களத்தில் என்னைக்கு இறங்கியிருக்காங்க, தினம் தினம் இறங்கிட்டு இருக்காங்கங்க. தினம் தினம் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் நியூஸ் பார்க்கலாம், இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்குது, இந்த போலீஸ்காரனோட வாக்குவாதம் நடக்குது. நம்ம தினமும் எங்கேயோ ஒரு இடத்துல நியூஸ் பார்த்துன்னு தான் இருக்கும். இது நடந்துனே தான் இருக்குது. இன்னைக்கு அது எக்ஸ்ட்ரீமாக போய் வன்முறையாகி ஒரு பெண் நிர்வாகியை வயிற்றுல எட்டி உதைக்கிற அளவுக்கு அந்த மனநிலைமை வருது, அந்த தைரியம் வருதுன்னா அது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதை உண்மையிலே கண்டிக்கணும். அந்த அதிகாரியை இம்மிடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணணும். அவருக்கு மேலே வந்து துறை ரீதியாக நட நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு காவல் ஆணையர் அருண் வந்து பதில் சொல்லியே ஆகணும்.
இன்னும் ஏன் விஜய் அவர்கள் அமைதியாவே இருக்காங்க? இவ்வளவு கட்சி நிர்வாகிகள் தாக்கப்பட்டதன் பிறகும் அந்த அமைதிக்கான காரணம்?
இல்லை, அரசியலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப ஆழமான விஷயம். இங்கே நான் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கோவத்தில் கொந்தளிச்சு நம்ம செய்கிற விஷயம் வந்து நாளைக்கு பல ப பல தரப்பட்ட இவரும் இவரை நம்பி இவர் மட்டும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, எட்டு கோடி தமிழர்கள் இருக்காங்க. நாளைக்கு ஆட்சிக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோட நோக்கி போயிட்டு இருக்கோம். இவங்க இன்னைக்கு கொடுக்குற இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த தொந்தரவுகளுக்கு மட்டும் இந்த தொந்தரவுகளுக்கு மட்டுமே நம்ம ரியாக்ட் பண்ணினே இருக்கணும். நம்ம நம்ம உண்மையில நினச்சி எந்த மாற்றத்துக்காக வந்தோமோ அந்த மாற்றத்தை செய்ய விட மாட்டாங்க. அதுதான் இவங்களுக்கு வேணும். அதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்க. ஓகேங்களா? இதை நம்ம அவங்களோட இதுக்கு வந்து நம்ம ஈல்ட் ஆகிடக்கூடாது. அதுக்காக நம்ம நம்ம வந்து அண்ணன் வந்து ஒரு பக்கா பிளான் பண்ணி வச்சிருக்காருங்க. அதாவது இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இருக்காரு. இப்போ இப்போ இந்த இப்போ இருக்கிற பீரியட் வந்து என்னதான் தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து அங்கங்கே களத்தில் பணிகள் செஞ்சுட்டு இருந்தாலுமே போயிருந்தாலும் ட்ரைனிங் இந்த மாதிரி விஷயம்லாம் போயிட்டு இருக்கு.
ஆர்கனைசேஷன் புரியுது.
எல்லா எனர்ஜியுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வெளியே வரும்போது அது மொத்தமாக வெளியே வரும், ஒரு பெரிய அலை இங்கே உருவாகும். அது அது அந்த அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. அதெல்லாம் நடக்கக்கூடாது. இங்கே அங்கங்கே வந்து இவங்க மேலே வழக்குகள் போட்டு இவங்களை வந்து பயம்புறுத்தி இந்த நிர்வாகிகள் வந்து ரோட்டுக்கு வரக்கூடாதுன்ற வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் அஞ்சுற கூட்டம் கிடையாது. ஒரு நாள் வெடிக்கும், அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் இதோட பலம் என்ன அப்படின்ட்டு.
ஓகே, வெடிக்கிற வரைக்கும் காத்திருப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குல்ல.
மக்களுக்கான மாற்றம் வர வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா இந்த ஆட்சியில் என்ன இருந்தாலும் அவங்க தான் பவரில் இருக்காங்க. நம்ம இன்னைக்கு அதுக்கான ரிசல்ட் நமக்கு இம்மிடியட்டாக கிடைக்க கிடைக்காது. ஆட்சி மாற்றம் வரும்போது அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஆட்சி மாற்றம் வரும் வர வரைக்கும் நம்ம எல்லாரும் காத்திருந்தாகணும். ஆனால் அதுக்கான பணிகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி இடையூறுகளுக்கு நம்ம வந்து அடிபணிஞ்சு போக மாட்டோன்றது தான் நம்ம இங்கே சொல்ல வர ஸ்டேட்மெண்ட். அதே சமயம் இந்த நடந்த ஈவெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். அதுக்கான நடவடிக்கைகள் தொடரப்படும்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.